ஹலோ மக்களே, கொஞ்ச நாள் வீடியோ போடவே முடியல. ஏன்னா வேலை ரொம்ப ஆயிடுச்சு. நான் அப்படி இருந்தும் வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணி பார்த்தேன். சவுண்ட் பேக்ரவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ என்னால் எடிட் பண்ணவே முடியல. இன்றைக்கி தான் சித்தி வீட்டுக்கு வந்தேன். வந்து சரி எடிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எங்கே போகலான்னு பிளான் போட்டால், சரி வீர தீர சூரன் தலைவன் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, சரி வாங்க எல்லாம் படத்துக்கு போவோம் அப்படின்ட்டு மொத்தமாக கிளம்பியாச்சு மக்களே. படத்துக்கு வந்தால் ஏங்க என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க என் தலைவனை, அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு படமே. வேறு லெவலுங்க. நடிப்பின் அரக்கனே சொல்லலாங்க எங்கள் அண்ணனை. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க படமே. வேறு லெவல் மாஸ் காட்டிட்டாருங்க. பாகம் டூ தான் படம், ஆனால் பார்ட் டூ மாதிரியே இல்லை, அப்படியே ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே இருக்குது. எப்படா எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரிலீஸ் ஆகணும்னு ஆர்வமாக இருக்கேன் மக்களே. படம் முடிஞ்சிச்சு, அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. காரில் தான் போயிருந்தோம் ஃபேமிலியோட. படத்தில் லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் ஒரு சாங் வரும் மக்களே. அந்த சாங் இன்னும் என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த சாங்கை கேட்டுக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இந்த படம் எனக்கு மறுபடியும் பார்க்கணும் போல் ஆசையாக தான் இருக்குது. சரி என்ன பண்ண, இன்னொரு நாள் போய் பார்ப்போம். கண்டிப்பாக இன்னொரு நாள் பார்க்கணும். ஓகே மக்களே, இனி ரெகுலராக வீடியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கேன் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு. Okay bye.